திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. உம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, திரு நரேந்திர மோடிஜி ஹாட்ரிக் சாதனையாக மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக அரியணையிலே வீற்றிருக்கிறார். இது குறித்து பல்வேறு ஜோதிட ஆய்வுகளையும் வீடியோவையும் தனியாக நாம் நம்முடைய சேனலிலே வெளியிட்டிருக்கிறோம். இப்போ இங்கே பார்க்க இருக்கிறது நாம் என்னவென்றால், மோடிஜி அவர்களை சுற்றும் சந்திர யோகங்கள். அதாவது மோடிஜி விருச்சிக லக்கணத்தில் சந்திரனும் செவ்வாயும், சந்திரன் நீசபங்க ராஜயோகத்தை பெற்று திகழ்கிறார். பொதுவாக செவ்வாய் இந்த சந்திர மங்கள யோகமும் இந்த சந்திரனுடைய ஆதிக்கமும் தான் மோடிஜியை அதிகமாக இயக்குகிறது. அந்த லக்கணத்தில் பாக்கியாதிபதியான சந்திரன் நீசபங்க ராஜயோகம் பெற்றது மிகப்பெரிய அம்சமாக அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. பார்த்துக்கிடுங்க. பாதகாதிபதி என்ற வகையில் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே சில பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும், பாக்கியம் என்ற வகையிலே மிகப்பெரிய பாக்கியவானாக பிரதமர் பதவியிலே மேலும் மேலும், அதாவது அரசியலிலே மேலும் மேலும் ஆளுமை மிக்க சக்தியாக அவர் வளர்ந்து கொண்டே இருக்கிறார். அவரை சந்திரன் நல்ல வகையிலே இயக்குகிறார். சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாகும் பொழுது அவர் மேலும் ஜொலிக்கிறார். இப்போ இந்த தேர்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மூன்றாவது முறையாக அவர் பாரத பிரதமராக அரியணையிலே அமர்வதற்கு மிகப்பெரிய சந்திர யோகங்கள் அவரை சூழ்ந்து பாதுகாத்திருக்கிறது நமக்கு தெரிகிறது ஜோதிட ரீதியாக. அது குறித்து தனியாக நாங்கள் ஜோதிட குழுவிடம், நாங்கள் எங்கள் குழு மூலமாக நாங்கள் சில ஆய்வுகளை செய்தோம். அதில் இன்னும் பல்வேறு ரகசியங்கள் இருந்தன. எல்லாவற்றையும் சொல்வதற்கு இங்கே கால நேரம், இந்த வீடியோ பெரிய வீடியோவாக இருக்கும். எனவே குறிப்பாக உங்களிடத்தில் சில ரகசிய ஜோதிட ரீதியான ரகசியங்களை பகிர்ந்து கொள்கிறோம். அதாவது மோடிஜி அதில் பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி முழு பேர். பிஜேபினாலே நீங்கள் பி என்பது ரெண்டாம் எண், ஜே என்பது 1, பி என்பது 8. அப்போ பிஜேபினாலே 11ஆம் எண் வருகிறது. 11ஆம் என்றால் 112. பிஜேபி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியை அந்த கட்சிக்கு ரெண்டாம் எண் ஆளுமை செய்கிறது, பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் அல்ல, மோடிஜி அவர்கள் பதவியேற்ற மூன்றாவது முறையாக பதவியேற்ற அந்த நாள், இப்போ ஞாயிற்றுக்கிழமை பதவியேற்றார்கள் அல்லவா, அந்த நாளுடைய அந்த நட்சத்திரத்தை பார்த்திங்கன்னா அன்றைக்கு கடக ராசி தான் செயல்படுகிறது. கடகராசி, அதாவது அவர் வந்து இந்த ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்றார்கள் ஞாயிற்றுக்கிழமை. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வந்து விட்டது இரவு 7 மணிக்கு. அவர் அந்த 7:20 அளவில் அவர்கள் பதவியேற்றார்கள். அப்போ கடகராசி. அது மட்டுமல்ல, நம்ம சந்திரபாபு நாயுடு அவர் ரொம்ப உதவியாக இருந்திருக்கிறார் இந்த ஆட்சிக்கு. அதுலேயே சந்திரன், அவர் பேர்லேயே சந்திரன் இருக்கிறார். சந்திரன் எப்படியெல்லாம் மோடிஜிக்கு அந்த நீசபங்க ராஜயோகம் வந்து இந்த சந்திர அலைகள் போல் வந்து அவரை எத்தனை வகைகளில் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவரை முதல் பாரத பிரதமராக அலங்கரித்திருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. அந்த சந்திர யோகம், சந்திர யோகங்கள், எல்லா யோகமும் பல்வேறு வகை யோகங்கள் இருந்தாலும் இந்த சந்திரன் சுற்றி சுற்றி மோடிஜி அவர்களை ஆதரிக்கிறார். இப்போ சந்திரபாபு நாயுடுடைய உண்மையான ஜாதகம் என்று என்.டி. ராமராவ் குடும்பத்தைச் சேர்ந்த என்.டி. ராமராவுக்கே ஜோதிடராக இருந்த ஒருவர் வந்து அவருடைய குறிப்பின் மூலமாக சந்திரபாபு நாயுடுடைய உண்மை ஜாதகத்தை நாம் வெளியிட்டோம். நம்ம இந்த தேர்தல் கால ஜாதகங்களில் அந்த பதிவில் வந்து நான் குறிப்பிட்டிருந்தேன், அந்த ஜாதகப்படி அவர் மிகப்பெரிய சாதனை செய்வார் சந்திரபாபு நாயுடு என்று. அதில் வந்து சந்திரபாபு நாயுடு உடைய அந்த உண்மையான ஜாதகம் வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து அவர் வந்து ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? சந்திரனுடைய நட்சத்திரம், கன்னி ராசி. அதே போல் பவன் கல்யாண் அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் அவர் மோடிஜி மாதிரியே விருச்சிக லக்கணம். மோடிஜிக்கு எப்படி சந்திரனும் செவ்வாயும் லக்கணத்தில் சேர்ந்துருக்குமோ அதே போல் சந்திரன் ஆட்சி பெற்ற வீட்டில் சேர்ந்தது போல் பவன் கல்யாணுடைய ஜாதகத்தில் 3ஆம் இடத்துல அவருடைய ஜாதகத்தில் பவன் கல்யாண் விருச்சிக லக்கணத்துக்கு 3ஆம் இடமான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இடத்துல செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்துருக்கு. சந்திரமங்கலத்தை யோகத்தை பார்க்க முடியும். அந்த சந்திரமங்கல யோகம் பெற்ற பவன் கல்யாணுடைய பங்கு மிக மிக அதிகம். ஆந்திராவிலேயும் சரி, ஆல் இண்டியா அளவில் இந்த கூட்டணியை, அதாவது தெலுங்கு தேசம் கட்சியும் பிஜேபி கட்சியையும் கூட்டணி சேர்ப்பதற்கு மிக மிக வெளிப்படையான முயற்சிகளை மேற்கொண்டவர் வந்து பவன் கல்யாண் என்று சொல்லப்படுகிறது. இதில் ரஜினிகாந்தும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சிலர் சொல்கின்றார்கள், மறைமுகமாக அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று. அப்படி அந்த செய்தி ஒருவேளை உண்மையாக இருந்தால், அதாவது மோடிஜியையும் சந்திரபாபு நாயுடையும் இணைப்பதற்கு ரஜினியும் ஒரு பாலமாக மறைமுகமாக திரைமறைவிலே செயல்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அந்த செய்தியும் உண்மை என்று வைத்துக்கொண்டால் ரஜினி வந்து திருவோண நட்சத்திரம், சந்திரன் தான் அங்கே வேலை செய்கிறார்.
திருவோணம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். அஸ்தம், திருவோணம், ரோகிணி. அதே போல் இந்த மோடிஜி வந்து இந்த தடவை பார்த்திங்கன்னா அவருக்கு உத்தரப்பிரதேசத்தில் சரியான வெற்றி கிடைக்கல. ஆனால் ஒரிசா கைதூக்கி விட்டது. ஒரிசாவிலே மாபெரும் வெற்றியை பெற்றார். அப்போ ஒரிசா அவர் நாடாளுமன்ற கூட்டத்தில் அவரை பிரதமராக எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கும் போது அந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது முதல்ல அவர் எதை யாரை சொன்னார் அவர் என்று சொன்னால், ஜெய் மகாபிரபு என்று அங்கே ஒரிசாவிலே அங்கே பூரி ஜெகநாதரை குறிப்பிட்டார். மகாபிரபு ஜெய் ஜெகநாத் என்று சொல்லி தான் அவர் ஆரம்பித்தார். ஜெகநாதர் யார்? அந்த கிருஷ்ணர் தான் ஜெகநாதர். கிருஷ்ணர் ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம். அதே போல் ராமர் ஜெய் ஸ்ரீராம், ராமர் கடக இலக்கணம். இப்படி அந்த கடகலக்கணம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். மோடிஜி மூன்றாவதாக பதவியேற்ற போதும் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசி நேரத்தில் தான் அவர் பதவியேற்றார். அதே போல் விவேகானந்தர் நம்ம தமிழகத்துக்கு வந்தார். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி எவ்வளோ கிடைக்கவில்லை. ஆனால் இந்த 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையில் உள்ள கூட்டணி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது திமுக தலைமையில் உள்ள கூட்டணி என்று சொல்ல வேண்டும். அது வெற்றி பெற்றது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் மொத்தத்தில் மற்ற பகுதிகளிலெல்லாம் அதிகமான வெற்றியை பெற்று ஆட்சியை கைப்பற்றி விட்டார் மோடி. இந்த தமிழ்நாட்டில் வந்து விவேகானந்தருடைய அந்த நினைவிடத்தில் வந்து ஒரு தவம் செய்தார். விவேகானந்தர் வந்து அஸ்த நட்சத்திரம் பார்த்துக்கிடுங்க. அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், கன்னிராசி. மோடிக்கு எத்தனை வகையில் அந்த அஸ்த நட்சத்திரம் வந்து, அதாவது அஸ்த நட்சத்திரம், ரோகிணி, திருவோணம், இந்த சந்திரனுடைய பலமே சூழ்ந்து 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 அவரை பாதுகாத்து பாதுகாத்து அவருடைய தாய் சந்திரனை தாய்க்குரிய கிரகமாக சொல்வார்கள், மாதுர்காரகன் என்று சொல்வார்கள். அவங்க தாயினுடைய ஆசீர்வாதம். அந்த அம்மா ரொம்ப 90 வயசுக்கு மேலே வரைக்கும் இருந்து தாயினுடைய ஆசீர்வாதம். அடுத்தால பார்த்தீங்கன்னா இப்படி சந்திரனுடைய ஆதிக்கம், அவருடைய ஜாதகத்திலையும் சந்திரமங்கல யோகம் பெற்றவர்கள், சந்திரனுடைய எஃபெக்ட் அதிகமாக உள்ள தெய்வ அனுக்கிரகங்கள் இவைகளெல்லாம் பெற்று இன்றைக்கு மூன்றாவது முறையாக அவர் ஹாட்ரிக் சாதனையாக பிரதமராக இருக்கிறார். நன்றி, வணக்கம்.